எல்லோருக்கும் வணக்கம். simma jothidalayam மூலமாக உங்களை எல்லாம் சந்திப்பதில் ரொம்ப மகிழ்ச்சி. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஐந்தாம் அதிபதி ஒருவருடைய ஜாதகத்தில் லக்னத்தில் இருந்து எண்ணி வரும் பொழுது ஐந்தாவது பாவமாக என்ன பாவம் வருதோ அந்த பாவத்தின் அதிபதி 12 பாவங்களிலும் அமர்ந்திருந்தால் அதற்கான பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி இன்றைக்கி ஒரு பதிவாக பார்க்க போகிறோம். ஒருவருடைய ஜாதகத்தில் முதல் கட்டம் என்று சொல்லக்கூடிய லக்னம் ஒரு கிராஸ் மார்க் போட்டிருக்கோம், அப்படிலாம் லா அப்படின்னு ஒரு சிம்பிள் போட்டிருக்கோம். இதுதான் ஒரு ஜாதகருடைய முதல் கட்டம். அந்த முதல் கட்டத்திலிருந்து எண்ணி வரும் பொழுது ஐந்தாவது பாவமாக என்ன பாவம் வருதோ, இப்போ மேசத்தில் பிறந்தவருக்கு ஐந்தாம் பாவம் சிம்மமாக வரும், ரிஷபத்தில் பிறந்தவருக்கு ஐந்தாம் பாவம் கன்னியாக வரும். இந்த மாதிரி ஒவ்வொரு லக்னத்திற்கும் ஐந்தாம் வீடு எந்த வீடாக வருதோ அதன் அதிபதி ஒருத்தர் இருப்பார். அந்த ஐந்தாம் இடத்தின் அதிபதி எந்த பாவங்களில் போய் அமர்றாரோ அதற்கான பலன்கள்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி இன்னைக்கு ஒரு பதிவாக நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஐந்தாம் பாவம் என்று சொல்லக்கூடியது என்னன்னு கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒருவருடைய பூர்வ புண்ணியஸ்தானம், முன்ஜென்மத்தில் அவன் செய்த பாவ புண்ணியத்தின் அடிப்படையில் அமர்வது தான் அந்த ஐந்தாவது பாவம். ஒரு சராசரி மனிதன் ஏன் வந்து காரில் போகிறான், இல்லை ஒருத்தன் ஏன் சைக்கிளில் போகிறான், ஒருத்தருக்கு அந்த சைக்கிள் கூட வாங்குறதுக்கான வாய்ப்பு ஏன் வரமாட்டேங்குது, இப்படியெல்லாம் ஒரு மனிதனுடைய அடித்தளம் இருக்குது பார்த்தீங்கன்னா, அந்த பேஸ் மட்டம். அதை பற்றி சொல்லக்கூடிய அந்த பேஸ் மட்டம் முதல்ல ஸ்ட்ராங்காக போடாதாண்ட பில்டிங் ஸ்ட்ராங்காக இருக்கும்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி ஐந்தாவது பாவம் ஒருவருடைய ஜாதகத்தில் வலுவாக இருந்துட்டாலே வாழ்க்கையில் அவன் எதை பற்றி கவலைப்பட வேண்டாம். என்றாவது ஒரு நாள் அவன் வாழ்வில் மிகப்பெரிய ஆளாக வரக்கூடியவனாக வந்துடுவான். என்னைக்காவது ஒரு நாள் எந்த திசையுமே அவனுக்கு வந்து சரியில்லைன்னா கூட இந்த ஐந்தாவது பாவம் வலுவாக இருந்துட்டுனா அடிபட்டு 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 என்னைக்காவது ஒரு நாள் அந்த ஐந்தாம் பாவத்தின் பலனை முழுமையாக அனுபவிக்கக்கூடியவனாக வந்துடுவான். அந்த அளவுக்கு ஐந்தாம் பாவத்திற்கு ஜாதகத்தில் முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்குது. ஐந்தாம் பாவம் என்பது பூர்வ புண்ணியஸ்தானம், மனிதனுடைய முன்ஜென்மத்தில் அவன் செய்த பாவ புண்ணியத்தை பற்றி சொல்லக்கூடியது. அவன் வாழ்வில் இந்த ஜென்மத்தில் ஒரு குழந்தை பாக்கியம் சொல்றாங்க பாருங்க, குழந்தைகளை வந்து பாக்கியங்கிறாங்க. ஒரு மனிதனுக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகளை பாக்கியம் என்று சொல்கிறார்கள். அந்த குழந்தை பாக்கியத்தை பற்றி சொல்லக்கூடியது. மனிதனுடைய ஆழ் மனம் சார்ந்த விஷயங்கள், தந்தை வழி உறவுகள், பூர்வீக சொத்துக்கள், ஒவ்வொரு விஷயத்திலையும் ஒரு மனிதனை வந்து கைப்பிடிச்சு கூட்டிட்டு போற தெய்வம்னு ஒன்று இருக்கும். அது வந்து குலதெய்வம். அந்த குலத்திற்காக தன்னுடைய உயிரையே மாய்த்து கொண்ட தெய்வம் தான் குலதெய்வங்கள். அந்த குலதெய்வத்தை பற்றி சொல்லக்கூடியது ஒரு மனிதன் வாழ்வில் அனுபவிக்கக்கூடிய பொழுதுபோக்கு சார்ந்த விஷயங்கள், அவன் என்டர்டைன்மெண்ட் எந்த மாதிரியான விஷயங்கள் என்டர்டைன்மெண்ட் பண்ணுறான், காதல் உணர்வுகளை சொல்லக்கூடியது, ஒரு மனிதனுக்கு ஒரு விஷயத்தின் மீது இருக்கக்கூடிய விருப்பத்தை பற்றி, எந்த விருப்பத்தின் மேலே அவன் அதிகப்படியான ஒரு விஷயத்துல ரொம்ப விருப்பப்படுவான்.
லவ் பண்ணுறதுக்கு விருப்பப்படுவான், பாட்டு பாடுறதுக்கு விருப்பப்படுவான், டான்ஸ் ஆடுறதுக்கு விருப்பப்படுவான், தொழில் செய்யறதுக்கு விருப்பப்படுவான். இந்த மாதிரி ஒவ்வொரு மனிதனுக்கும் அந்த விருப்பங்கள் எதை சார்ந்து இருக்கிறது அப்படிங்கிறத பற்றியெல்லாம் சொல்லக்கூடியது அந்த ஐந்தாம் பாவம். இறை வழிபாட்டில் ஈடுபடக்கூடியது, மந்திரங்களை சொல்லக்கூடியது, மந்திர சித்தி அடைவது. ஒரு மந்திரத்தை லட்ச உரு ஒருத்தர் சொல்றான்னு வச்சுக்கோங்க, அந்த லட்ச உரு சொன்னாலும் கூட அந்த லட்ச உருவுக்கான பலனை ஒருவனால் அனுபவிக்க முடியுமா அப்படின்னா அந்த ஐந்தாம் பாவம் பலமாக இருந்தால் தான் அந்த மந்திர சித்தி அவனால் அடைய முடியும். இந்த மாதிரி இந்த காரகத்துவத்தை இந்த ஐந்தாம் பாவம் உள்ளடக்கியிருக்கு. இது மாதிரி நிறைய காரகத்துவத்தை இந்த ஐந்தாம் பாவம் சொல்லியிருக்காங்க. சில குறிப்பிட்ட காரகத்துவங்களை மட்டும் வைத்து நம்ம அந்த பாவத்தோடு இணைத்து சில பலன்களை வந்து நம்ம இன்னைக்கு சொல்ல போறோம். இந்த ஐந்தாம் அதிபதி போய் லக்னத்தில் ஒருவருடைய ஜாதகத்தில் இருக்காருன்னு வச்சிருக்கோங்களேன், அவருடைய பலன் எப்படி இருக்கும் அப்படின்னா, அந்த ஐந்தாம் அதிபதி லக்னத்தில் இருந்தால் பொதுவாக இந்த நபர் பார்த்தீங்கன்னா தந்தை வழி, இந்த நபருக்கு பார்த்தீங்கன்னா தந்தை வழி உறவு ஆதரவு வந்து கொண்ட நபராக இருப்பார். தந்தையாருடைய ஒரு ஆதரவு, தந்தை வழி உறவினுடைய ஒரு ஆதரவு, பூர்வீக சொத்துக்களுடைய ஒரு ஆதரவு, அது சார்ந்த வகையில பலனடையக்கூடிய வகையெல்லாம் இந்த ஜாதகருக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்பு வரும். பொதுவாகவே நிறைய மந்திரங்களை இந்த ஜாதகர் தெரிந்து வைத்திருப்பார். இந்த நபர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஐந்தாம் அதிபதி லக்னத்தில் இருக்கக்கூடியவர்கள் பார்த்தீங்கன்னா அதிகப்படியான மந்திரங்களை தெரிந்து வைத்துக் கொள்ளக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். இறை வழிபாட்டின் பொழுது மந்திரங்களை சொல்லி இறைவனை வழிபடக்கூடிய நபர்களாக இருப்பார். ஒரு 5 நிமிஷம் மந்திரங்களை வரிசையாக சொல்லி அதற்கப்புறமேல அந்த இறைவனை வழிபடக்கூடிய நபர்களாக இருக்காங்க பார்த்தீங்கன்னா, அந்த மாதிரியாக நபர்களாக இருப்பார்கள். பொதுவாகவே நல்ல ஒரு தன்னை பற்றின ஒரு அனுபவ அறிவு, எதெல்லாம் சாப்பிட்டா நமக்கு பிரச்சனை வரும், எதெல்லாம் சாப்பிட்டா உடம்புக்கு நல்லது, இப்படிலாம் சொல்றாங்க பார்த்தீங்களா. நம்ம போகிற ரூட் சரியா, இப்போ நம்ம போனோம்னா வாழ்க்கையில் நல்ல ஒரு பாதை அடைய முடியுமா, நல்ல ஒரு வெற்றி அடைய முடியுமா, இப்படிங்கிற நீ செய்யறது ரொம்ப தப்புடா, இதை செய்யாத அப்படிங்கிற மாதிரியான தன்னை பற்றி நம்ம எதெல்லாம் செய்யலாம் செய்யக்கூடாது, செஞ்சால் எதெல்லாம் பிரச்சனை வரும், எதெல்லாம் நல்லது கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரியான தன்னை பற்றி நல்ல ஒரு அனுபவ அறிவை பெற்ற நபர்களாக இருப்பார்கள். இறைவனிடத்தில் தன்னை பற்றி அதிகப்படியான பிரார்த்தனை செய்யக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். இப்போ ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருப்பாங்க, இந்த ப்ராஜெக்ட் எப்படியாவது எனக்கு கிடைச்சிடணும்ப்பா, இதுக்கு வந்து நான் இது செஞ்சு தரேன், இந்த கோயிலுக்கு இதை செஞ்சு தரேன், இந்த வந்து சஷ்டி அன்னைக்கு ஒரு பாலாபிஷேகம் பண்ணுற முருகனுக்கு, இந்த மாதிரியெல்லாம் வேண்டுறாங்க பார்த்தீங்களா. இறைவனிடத்துல உதாரணத்துக்கு சொல்கிறதெல்லாம் இறைவனிடத்துல அதிகப்படியான பிரார்த்தனை தன்னை பற்றியோ இல்லை எது சார்ந்த விஷயங்களிலோ அதிகப்படியான பிரார்த்தனை செய்யக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நல்ல ஒரு தன்னை பற்றி ஒரு அனுபவ அறிவு இருக்கும், எதை செய்யலாம் செய்யக்கூடாதுங்கிற அந்த அனுபவ அறிவை பெற்ற நபர்களாக இருப்பார்கள். ஆன்மீக சிந்தனை கொண்ட நபர்களாக இருப்பார்கள். இறை வழிபாட்டின் பொழுதும் இறை சிந்தனை சார்ந்த விஷயங்களிலும் மதம் சார்ந்த விஷயங்களிலும் நல்ல ஒரு ஆன்மீக சிந்தனை கொண்ட நபர்களாக இந்த ஐந்தாம் அதிபதி லக்னத்தில் இருக்கக்கூடியவர்கள் இருப்பார்கள். ஒரு தெளிவான நபர்கள் வச்சுங்களேன், எதை செய்யலாம் செய்யக்கூடாது, எதை செஞ்சால் பிரச்சனை, எதை செஞ்சால் நல்லது அப்படிங்கிற அந்த தெளிவோடு ஒரு செயலை அணுகக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த ஐந்தாம் அதிபதி லக்னத்தில் இருக்கக்கூடிய நபர்கள். அடுத்து இந்த ஐந்தாம் அதிபதி ரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடியவர்கள். பொதுவாகவே இந்த நபர்கள் பார்த்தீங்கன்னா பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களை மற்றவர்களிடம் சில ஆலோசனை கேட்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். இப்போ ஒரு ஃபினான்சியல் ரீதியாக வந்து ஒரு எஸ்ஐபி பண்ணுறோம் அப்படின்னோம்னா அந்த மாதிரி இதெல்லாம் இத்தனை வருஷம் இப்படி பண்ணோம்னா இதெல்லாம் நமக்கு எத்தனை பெனிஃபிட் கிடைக்கும், இப்படிலாம் நம்ம தெரிஞ்சுக்கிறோம் பார்த்தீங்களா. இதெல்லாம் பண்ணலாமா பண்ணக்கூடாதா, இல்லை ஒரு பிஸ்னஸ் பண்ணுறோம், இந்த பிஸ்னஸில் இந்த மாதிரியே வளர்ச்சியில் போனால் எந்த அளவுக்கு ஃபினான்சியல் ஃப்ரீடம் நம்மளால் எடுத்துக்க முடியும் இப்படிங்கிற மாதிரியான பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களை பற்றி மற்றவர்களிடம் ஆலோசனை கேட்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். இந்த ஐந்தாம் அதிபதி இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய நபர்கள். இவர்களுக்கு இருக்கக்கூடிய குடும்ப நபர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அதிகப்படியான மத நம்பிக்கை மதப்பற்று கொண்ட நபர்களாக இருப்பார்கள் இந்த இரண்டாம் அதிபதி ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய நபர்கள். இவர்களுடைய குடும்பமே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு இறை வழிபாட்டில் முழுமையாக செல்லக்கூடிய, அந்த கோயிலுக்கு போன குடும்பத்தோட போகிறது, இந்த இவர்களுக்கு இருக்க இவங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லா நபர்களும் பார்த்தீங்கன்னா அதிகப்படியான அந்த இறை நம்பிக்கையின் மீது இருக்கிறது. இதெல்லாம் வந்து இந்த இரண்டாம் அதிபதி ஐந்தாம் இடத்தில், சாரி ஐந்தாம் அதிபதி இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு ஏற்படும். குழந்தை பிறந்த பிறகு சில பொருளாதார மாற்றங்களை சந்திக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த ஐந்தாம் அதிபதி இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடியவர்கள். குழந்தை பிறக்கிறாங்கன்னு வச்சுக்கலாம், அந்த குழந்தை பிறந்த பிறகு சில பொருளாதார ரீதியாக மாற்றங்களை சந்திக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். அதிகப்படியான பிரார்த்தனை செய்யக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். இப்போ குடும்பத்தில் ஏதாவது ஒரு இருக்கிறாங்கன்னா குழந்தை நல்லா படிக்கணும் அப்படிங்கிற இறைவன்கிட்ட வேண்டிக்கிறது, குடும்பத்து நபர்கள் திடீர்னு ஏதோ ஒரு உடம்பு சரியில்லைன்னா உடனடியாக ஒரு வேண்டுதல் ஒரு பிரார்த்தனை வச்சுக்கிறது, இந்த மாதிரியாக குடும்பத்து நபர்களுக்காக அதிகப்படியான பிரார்த்தனை வைத்துக் கொள்ளக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். இந்த ஐந்தாம் அதிபதி இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் பொதுவாகவே பார்த்தீங்கன்னா குடும்பத்து நபர்களுடன் நல்ல ஒரு பொழுதுபோக்கு சார்ந்த விஷயங்களில் ஈடுபடணும் அப்படிங்கிற எண்ணம் இவர்களுக்குள்ள அந்த ஆழ் மனதுக்குள்ள இருந்துகிட்டே இருக்கணும். குடும்பத்தோடு சேர்ந்து எங்கேயாவது ஒரு டிராவல் போகிறது, குடும்பத்தோட கொஞ்ச நேரம் உட்காந்து சண்டே ஒரு ஞாயிற்றுக்கிழமை நாளில் பார்த்தீங்கன்னா அவங்க கூட நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் இப்படிங்கிற மாதிரியான எண்ணமெல்லாம் கொண்ட நபர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா. அந்த மாதிரியான நபர்களாக இருப்பார்கள் இந்த ஐந்தாம் அதிபதி இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய நபர்கள். அடுத்து இந்த ஐந்தாம் அதிபதி மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடியவர்கள். இவர்கள் பார்த்தீங்கன்னா குழந்தைகளுக்காக வாழ்நாளில் ஏதோ ஒரு விஷயத்துல தன்னை மாற்றிக்கொண்ட நபர்களாக இருப்பார்கள். இந்த ஐந்தாம் அதிபதி மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடியவர்கள் குழந்தைகள் பிறந்த பிறகு குழந்தைகளுக்காக ஏதோ ஒரு விஷயத்துல தன்னை மாற்றம் செய்த நபர்களாக இருப்பார்கள். குழந்தைகளிடம் அதிகப்படியான டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், குழந்தைகளோட நல்ல டைம் பாஸ் பண்ணணும் அப்படிங்கிற எண்ணம் இவர்கள் ஆழ் மனதிற்குள் இருந்துகிட்டே இருக்கும். குழந்தைகளை கூட்டிகிட்டு ஒரு ரவுண்டு போகிறது, காலையில சாயந்தரம் வரைக்கும் நல்லா அவங்க டைம் பாஸ் பண்ணுறது, இந்த மாதிரியான எண்ணங்களை அதிகப்படியான கொண்ட நபர்களாக இருப்பார்கள் இந்த ஐந்தாம் அதிபதி இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய நபர்கள். குழந்தைகளுக்கு, இவர்களுடைய குழந்தைகளுக்கு இறை வழிபாட்டின் பொழுது மந்திரங்களை சொல்லி வழிபடணும் அப்படிங்கிற அந்த மந்திரங்களையும் சொல்லிக் கொடுக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். சாமி கும்பிடும் போகும்போது கூட குழந்தைகளுக்கு வந்து இந்த மந்திரத்தை சொல்லு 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 அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்களா, அந்த மாதிரியான குழந்தைகளுக்கு வந்து இறை வழிபாட்டின் பொழுது மந்திரங்களை சொல்லி வழிபடக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். குழந்தைகளுக்காக வாழ்க்கையில நிறைய முயற்சிகளை செய்யக்கூடிய நபர்களாக இருப்பார்கள்.
அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், இவருடைய குழந்தைகளுக்கு ஏதோ ஒரு விஷயம் சார்ந்த ஏதோ ஒரு விஷயத்துல ஒரு முயற்சி செய்த நபர்களாக இருப்பார்கள். முயற்சி செய்ய போகக்கூடிய நபர்களாக கூட இருக்கலாம். எதிர்காலத்தில் கூட ஏதோ ஒரு குழந்தைகளுக்காக ஒரு விஷயத்திற்கு அதிகப்படியான முயற்சி செய்யக்கூடிய கூடிய நபர்களாக கூட இருக்கலாம். இந்த ஐந்தாம் அதிபதி மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் தனக்கே தைரியம் வருவதற்கு, இப்போ ஒரு விஷயத்துல நம்ம பயந்துட்டு இருக்கோம் அப்படின்னு வச்சுக்கலாம், இல்லை ஒரு விஷயத்தை செய்வதற்கான அந்த தயக்கத்தன்மை ஒருத்தருக்கு வருது அப்படின்லாம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அந்த மனதில் தைரியம் வருவதற்காக அந்த மனதிற்குள்ளேயே பார்த்தீங்கன்னா சில மந்திரங்களே சொல்லக்கூடிய நபர்களாக இருப்பார். ஒரு இடத்துல போய் தயங்கிட்டே நின்றுட்டே இருக்கும் ஒரு செயலை செய்வதற்கு. இல்லை ஒரு இடத்துல நமக்கு ஒரு சில பயங்கள் வருது அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அந்த நேரத்தில் அந்த இடத்துல சில சமயங்கள்ல மந்திரங்களை மனதிற்குள்ள சொல்லக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த ஐந்தாம் அதிபதி மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய நபர்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ஐந்தாம் அதிபதி நான்காம் இடத்தில் இருக்கக்கூடிய நபர்கள். இந்த நபர்கள் பொதுவாகவே பார்த்தீங்கன்னா இந்த இவர்களுக்கு இருக்கக்கூடிய குழந்தைகள், இந்த ஐந்தாம் அதிபதி நான்காம் இடத்துல இருக்கக்கூடிய நபர்களது குழந்தைகள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இவங்க கிட்ட வந்து ஒரு ஆலோசனை கேட்ட பின் செயலை செய்யக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். அப்படி இல்லைன்னா நம்ம கிட்ட கேட்டு ஒரு செயலை செய்ய மாட்டானே அப்படின்னு கூட சொல்றாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி நடக்கிற கூட வாய்ப்பு இருக்கு. இப்போ அவங்க இவருக்கு இருக்கக்கூடிய குழந்தைகள் பார்த்தீங்கன்னா வந்து அப்பா இந்த விஷயத்தை செய்யலாமா அப்படின்னு கேட்கக்கூடிய குழந்தைகளாக இருப்பார்கள். அப்படி இல்லைன்னா நம்ம கிட்ட கேட்டு ஒரு விஷயத்தை செய்ய மாட்டானே அப்படிங்கிற எண்ணமாவது கொண்ட நபர்களாக இருப்பார்கள் இந்த ஐந்தாம் அதிபதி நான்காம் இடத்தில் இருக்கக்கூடிய நபர்கள். பொதுவாகவே இவருடைய வீட்டில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கலாம், இந்த நான்காம் அதிபதி ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய நபர்களுடைய வீட்டில் பார்த்தீங்கன்னா அதிகப்படியான அந்த இறை சார்ந்த விஷயங்களை வைத்துக் கொள்ளக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். ஒரு ருத்ராஜ் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் சாமி படத்துக்கிட்ட நிறையா வச்சுக்கிறது, ரசமணி வச்சுக்கிறது, இந்த வீடு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அதிகப்படியாக சாமி படம் ஒட்டுறது, இந்த மாதிரி வீட்டில் வந்து அதிகப்படியான இறை சார்ந்த விஷயங்களை வைத்துக் கொள்ளக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த ஐந்தாம் அதிபதி நான்காம் இடத்தில் இருக்கக்கூடியவர்கள். இவர்கள் ஆள் மனதில் தாயாருக்குன்னு ஒரு தனி இடம் கொடுக்கக்கூடிய நபர்கள் இந்த நான்காம் அதிபதி ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடியவர்கள். அவங்க அம்மாவுக்குன்னு ஒரு தனி பிளேஸ் மனதுக்குள்ள வச்சிருப்பாங்க. எங்கள் அம்மானா ஒரு உயர்வு அப்படின்னு சொல்றாங்களா, எங்கள் அம்மானா ஒரு இடம்டா அப்படின்னு சொல்லி சொல்றாங்களா, அந்த மாதிரி மனதிற்குள்ள தாயாருக்குன்னு தனி இடம் கொடுக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். குழந்தைகளை பற்றி குழந்தைகளுக்காக அந்த கனவுகளை காணக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். என் குழந்தை இப்படிலாம் வந்துடணும், என் பிள்ளைக்கு இப்படிலாம் ஆயிடணும், பெரிய பெரிய ஆளாக வந்துடணும் இப்படிங்கிற அந்த கனவுகளை, குழந்தைகள் பற்றின கனவுகளை கொண்ட நபர்களாக இருப்பார்கள். வாழ்வில் சுகபோக எண்ணங்களுக்கு, சுகபோக வாழ்வுகளுக்கு எதிர்கால கணிப்புகளை கொண்ட நபர்களாக இருப்பார்கள். ஒரு 10 வருஷம் கழிச்சு, 15 வருஷம் கழிச்சு நம்ம இப்படியெல்லாம் வந்துடணும், நம்ம லைஃப் ஸ்டைல் இப்படியெல்லாம் ஆயிடணும், ஒரு லக்ஸுரி லைஃப்பை வாழணும் அப்படிங்கிற அந்த எதிர்கால கணிப்பையும் கொண்ட நபர்களாக இருப்பார்கள் இந்த நான்காம் அதிபதி ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய நபர்கள். அடுத்து இந்த ஐந்தாம் அதிபதி ஐந்தாம் இடத்திலேயே இருக்கக்கூடிய நபர்கள். இவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா குலதெய்வ அனுகிரகத்தை முழுமையாக பெற்ற நபர்கள் யாருன்னு கேட்டீங்கன்னா அந்த ஐந்தாம் அதிபதி ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய ஒரு குலதெய்வங்கள். இவர்களுடைய குலதெய்வம் வந்து பார்த்தீங்கன்னா இவர்கள்ட்ட வந்து நின்று பேசும், எந்த ஒரு காரியத்திற்காகவும் எந்த ஒரு செயலுக்காகவும். அப்படி குலதெய்வத்தை கண்ணை மூடி ஒரு 5 நிமிஷம் வேண்டுனாங்கன்னா அந்த குலதெய்வம் இவர்கள்ட்ட வந்து நின்று பேசக்கூடிய அளவுக்கு வந்து அந்த குலதெய்வத்தின் அனுகிரகத்தை பெற்ற நபர்களாக இருப்பார்கள்.
அந்த ஐந்தாம் அதிபதி ஐந்தாம் இடத்துலயே இருக்கக்கூடிய நபர்கள் நல்ல ஒரு அனுபவ அறிவு வாழ்க்கையில இருக்கும். எந்த விஷயத்துல எப்படி செஞ்சா எதன் மூலியமா நன்மை கிடைக்கும் அப்படிங்கிற அனுபவ அறிவை பெற்ற நபர்களாக இருப்பார்கள். இந்த ஐந்தாம் அதிபதி வாழ்வில் என்றாவது ஒரு நாள் கண்டிப்பாக நல்ல ஒரு வாழ்க்கையை வாழக்கூடிய நபர்கள் இந்த ஐந்தாம் அதிபதி ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய நபர்கள். நல்ல நிறைய மந்திரங்களை தெரிந்த நபர்கள். இறை வழிபாட்டின் பொழுது அந்த மந்திரங்களை இறைவனுக்காக சொல்லி ரொம்ப நேரம் இறைவன்ட்ட நல்ல டைம் ஸ்பெண்ட் பண்ணி மந்திரங்களை சொல்லி வழிபடக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். இறைவனிடத்துல பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பிரார்த்தனை, இறைவன்கிட்ட பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வேண்டுதல்களையும் பிரார்த்தனைகளையும் வைத்து அதை நிறைவேறக்கூடிய வாய்ப்பும் இந்த ஐந்தாம் இடத்தில் ஐந்தாம் அதிபதி ஐந்தாம் இடத்திலே இருக்கக்கூடிய நபர்களுக்கு ஏற்படும். அடுத்து இந்த ஐந்தாம் அதிபதி ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய நபர்கள், இவர்கள் பார்த்தீங்கன்னா குழந்தைகளை பற்றின ஏதோ ஒரு சின்ன ஒரு மனக்கவலை, என்னடா சரியா படிக்க மாட்டான், சொல்றதை கேட்க மாட்டான், இப்படி இருக்கானே அப்படிங்கிற மாதிரியான குழந்தைகளை பற்றின ஏதாவது, இதெல்லாம் ஒரு உதாரணத்துக்காக சொல்றேன். ஆனா அவங்க மனதுக்குள்ள அவருடைய சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரியான குழந்தைகளை பற்றின ஏதோ ஒரு மனக்கவலை கொண்ட நபர்களாக இருப்பார்கள். குழந்தைகள் விஷயத்துல அப்படி இல்லாட்டியும் கூட குழந்தைகள் விஷயத்துல வரவுக்கு மேல செலவு செய்யக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. குழந்தை ஒரு விஷயத்தை கேட்டாங்கன்னா 3 விஷயமா வாங்கி கொடுக்கறது, அந்த மாதிரி குழந்தைகள் அவ்வளோ செல்லமாக வளர்த்துறதுன்னு வச்சுக்கோங்களேன். குழந்தைகள் விஷயத்துல வரவுக்கு மேல் செலவு செய்யக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த ஐந்தாம் அதிபதி ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய நபர்கள். எதிர்கால கணிப்பு, எதிர்கால திட்டம், எதிர்கால செயல்பாடுகளில் சில பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த ஐந்தாம் அதிபதி ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய நபர்கள். இப்போ எதிர்காலத்தில் இதெல்லாம் நடக்கணும், இப்படிலாம் நமக்கு இருக்கணும் அப்படின்னு ஒரு திட்டம் போடுவோம். அது சார்ந்த விஷயங்களுக்காக சில முயற்சிகளையும் சில விஷயங்களையும் இப்போ இருந்தே செஞ்சுட்டு வரோம்னு வச்சுக்கோங்க. அதில் ஒரு பிரச்சனையை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு. இப்போ ஒரு 20 வருஷத்துக்கு நம்ம ஒரு ஸ்கீமில் வந்து ஒரு பணம் போடுறோம்னு வச்சுக்கோங்க. ஒரு 15 வருஷத்துக்கு ஒரு ஸ்கீமில் பணம் போடுறோம்னு வச்சுக்கோங்க. அந்த 15 வருஷத்துக்குள்ள அது சார்ந்த விஷயங்களை சில பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு. அப்படி இல்லைன்னா அந்த பணம் வந்து கட்டிகிட்டே வரப்ப அதில் சில கட்ட முடியாத சூழ்நிலை ஏற்படக்கூடிய வாய்ப்பு, இதெல்லாம் வந்து ஏற்படக்கூடிய வாய்ப்பு இந்த ஐந்தாம் அதிபதி ஆறாம் இடத்துல அது பிரச்சனை. எதிர்கால கணிப்பு, இப்போ நம்ம இப்போ எதிர்காலத்தில் இப்படி ஆயிரம்னு ஒரு கணிப்பு போட்டு அதுக்காக செயல்பாடு பண்ணும்போது அதில் சில பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்பெல்லாம் இந்த ஐந்தாம் அதிபதி ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய நபர்களுக்கு ஏற்படும். பிரார்த்தனைகள் இருக்குது பார்த்தீங்களா, அது பலிக்காமல் போவதற்கான வாய்ப்பு வந்து இப்போ ஒரு இறைவனிடத்துல ஒரு வேண்டுதல் வைக்கிறோம், ஒரு திருமண தடையே இருக்குன்னு வச்சுங்களேன். அந்த திருமண தடைக்காக இறைவனிடத்துல ஒரு வேண்டுதல் வைக்கிறோம்னா அந்த மாதிரி வேண்டுதல் வைக்கும் போகும்போது அந்த வேண்டுதல்கள் பலிக்காமல் போவதற்கான வாய்ப்புகள் வந்து இந்த ஐந்தாம் அதிபதி ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய நபர்களுக்கு ஏற்படும். ஒரு சின்ன வேண்டுதல் வைக்கிறோம், எத்தனையோ தடவை இறைவன்ட்ட இந்த விஷயத்துக்காக நான் வேண்டுறப்பா, இது வரைக்கும் நடக்கவே மாட்டேங்குது அப்படின்னு சொல்றாங்கல்ல, அந்த மாதிரி சொல்லக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். பொழுதுபோக்கு சார்ந்த விஷயங்களில் அந்த செலவுகளை செய்து அதன் மூலமாக பிரச்சனைகளை சிக்கிக்கொள்ளக்கூடிய நபர்களாகவும் இருப்பார்கள் இந்த ஐந்தாம் அதிபதி ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய நபர்கள். பொழுதுபோக்கு சார்ந்த விஷயங்கள்ல என்ஜாய் பண்றா அப்புறம் பார்த்துக்கலாம்டா மாப்பிள்ள அப்படின்னு சொல்லிட்டு என்ஜாய் பண்ணிட்டு கடைசியில் அதன் மூலியமாக சில பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்பெல்லாம் இந்த ஐந்தாம் அதிபதி ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு ஏற்படும். அடுத்து இந்த ஐந்தாம் அதிபதி ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய நபர்கள், இவர்களுக்கு வரக்கூடிய களத்திரம், அதாவது இந்த சப்ஜெக்ட் வந்து ஆணாக இருந்தால் பெண்ணுக்கு எடுத்துக்கோங்க, பெண்ணாக இருந்தால் ஆணுக்கு எடுத்துக்கோங்க. திருமணம் முடிந்த பின்பு வரக்கூடிய களத்திரம், ஆணோ பெண்ணோ அந்த களத்திரம் வந்து நல்ல ஒரு அனுபவ அறிவை பெற்ற நபர்களாக இருப்பார்கள். நிறைய விஷயங்களை பற்றின அந்த அனுபவ அறிவு, எதை செய்யலாம் செய்யக்கூடாது, வாழ்க்கையில் இயற்கை ஒரு 30 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கக்கூடிய நபருக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அனுபவம் ஒரு இயற்கையாக சில விஷயம் இயற்கையாக சில நபர்களுக்கு கிடைக்கும். எதை செஞ்சால் பிரச்சனை வரும் அப்படிங்கிற அந்த இயற்கையாக சில அனுபவ அறிவு கிடைக்கும் ஒரு சில நபர்களுக்கு. அந்த மாதிரியான அனுபவ அறிவை பெற்ற நபர்களாக இருப்பார்கள். இறைவனிடத்தில் அதிகப்படியான பக்தி கொண்ட நபர்களாக இருப்பார்கள். இந்த ஐந்தாம் அதிபதி ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு வரக்கூடிய களத்திரம் நல்ல இறைவனிடத்தில் மந்திரங்களை நிறைய தெரிந்து வைத்திருப்பாங்க. அதிகப்படியான பிரார்த்தனைகளை இறைவனிடத்தில் வைக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். இவர்களுக்கு வரக்கூடிய களத்திரம். குழந்தைகள் இருக்காங்க பார்த்தீங்களா, இவர்கள் குழந்தைகள் பற்றின ஞாபக மறதி கொண்ட நபர்களாக இருப்பார்கள். இப்போ குழந்தைகளுக்காக சில விஷயங்கள் நம்ம செய்யணும், ஒரு சேமிப்பு வைக்கணும், குழந்தைகளுக்காக இந்த விஷயத்தில் வந்து ஒரு 10 மாதம் கழிச்சு, ஒரு வருஷம் 2 வருஷம் கழிச்சு குழந்தைகளுக்காக இந்த விஷயத்தை நம்ம ஆரம்பிக்கணும் இப்படிலாம் நினைக்க போகும்போது, இல்லை குழந்தைகள் வந்து ஏதாவது அப்பா இது வாங்கிட்டு வாப்பா வெளியில் போயிருக்க சொன்னாலும் கூட அதை மறந்துட்டு வந்துடுறது. இந்த மாதிரி குழந்தைகளை பற்றின குழந்தைகள் விஷயத்தில் ஞாபக மறதி கொண்ட நபர்களாக இருப்பார்கள். நண்பர்களுடன் பொழுதுபோக்கணும், நல்லா டைம் பாஸ் பண்ணணும் அப்படிங்கிற எண்ணம் இந்த ஐந்தாம் அதிபதி ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய நபர்களுக்கு ஏற்படும். நண்பர்களோட ஃப்ரீயாக போகிறது, விட்றா கொஞ்ச நேரம் ஃப்ரீயாக ஃப்ரெண்ட்ஸோட எங்கேயா போயிட்டு வரலாம், ஒரு ட்ராவல் போயிட்டு வர்றது, அவங்களோட டைம் பாஸ் பண்ணுறது, இந்த மாதிரி எண்ணமெல்லாம் கொண்ட நபர்களாக இருப்பார்கள் இந்த ஐந்தாம் அதிபதி ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய நபர்கள். அடுத்து இந்த ஐந்தாம் அதிபதி எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய நபர்கள், இவர்கள் குழந்தைகளை பற்றின ஒரு மனசஞ்சலம் கொண்ட நபர்களாக இருப்பார்கள். அதாவது இந்த ஐந்தாம் அதிபதி ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் குழந்தைகளை பற்றிய மனக்கவலை ஒன்று இருக்கும். இந்த ஐந்தாம் அதிபதி எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் குழந்தைகள் பற்ற ஒரு இவனை அவன் என்னடா இவன் சொல்றதே கேட்க மாட்டான் அப்படின்னு இருக்கக்கூடிய நபர்கள் வந்து ஐந்தாம் அதிபதி ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய நபர்கள். இவனை எப்படியாவது ரெடி பண்ணணுமே அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்கள் இந்த ஐந்தாம் அதிபதி எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய நபர்கள். அந்த மாதிரி குழந்தைகளை பற்றின ஒரு மனசஞ்சலம் கொண்ட நபர்களாக இருப்பார்கள். குழந்தைகளுக்கான ஒரு பாதுகாப்பை உருவாக்கிடணும், அவங்களுக்கு வந்து ஒரு செக்யூர் லைஃப்பை உருவாக்கிடணும் அப்படிங்கிற எண்ணமும் கொண்ட நபர்களாக இருப்பார்கள் இந்த ஐந்தாம் அதிபதி எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய நபர்கள். இவர்களுக்கும் மந்திரங்களால் கிடைக்கக்கூடிய பலன்கள் தடைபடுவதற்கான வாய்ப்பு இந்த ஐந்தாம் அதிபதி எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு ஏற்படும். மந்திரத்தினால் கிடைக்கக்கூடிய நன்மை, மந்திரத்தினால் கிடைக்கக்கூடிய பயன்கள் தடைபடுவதற்கான வாய்ப்பு இந்த ஐந்தாம் அதிபதி எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு ஏற்படும். எதிர்கால கணிப்பில் ஒரு தடை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு வந்து இந்த நபர்களுக்கு ஏற்படும். ஐந்தாம் அதிபதி எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு. இப்போ ஐந்தாம் அதிபதி ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு பார்த்தீங்கன்னா அதில் ஒரு பிரச்சனை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு வரும். எதிர்கால கணிப்பில் ஒரு பிரச்சனையை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு. ஆனால் இந்த ஐந்தாம் அதிபதி எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய நபர்களுக்கு பார்த்தீங்கன்னா அதில் ஒரு தடை. இப்போ ஒரு 10 வருஷத்துக்கு ஒரு ஸ்கீம் வரும்னு வச்சுக்கோங்க, 2 வருஷம் தான் இவங்களால கட்ட முடியும், மீதி 8 வருஷம் கட்ட முடியாது, கட்டின பணம் போச்சு அப்படின்னு சொல்கிறாங்களா. அந்த மாதிரி அந்த எதிர்கால கணிப்பு சார்ந்த விஷயங்களில் தடைகளை சந்திக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். இந்த ஐந்தாம் அதிபதி எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் வாழ்வில் தனக்கான அனுபவத்தை பெற தடைகளை சந்திக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். இந்த ஐந்தாம் அதிபதி எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் ஒரு விஷயத்தை செய்கிறோம், அதன் மூலியமா சில விஷயங்கள் நமக்கு கிடைக்குதுன்னு இருக்கு பார்த்தீங்களா? அந்த விஷயம் கிடைப்பதற்கே தடை செய்து அந்த அனுபவம் கிடைப்பதற்கே தடை ஏற்படக்கூடிய வாய்ப்பு இந்த ஐந்தாம் அதிபதி எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு ஏற்படும். இந்த ஐந்தாம் அதிபதி ஒன்பதாம் இடத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் தன்னுடைய வாழ்வுல தனக்கு கிடைத்த மிகப்பெரிய ஒரு பாக்கியம் என்ன அப்படின்னா இவர் குழந்தைகளை நினைக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். எனக்கு வாழ்க்கையில் கிடைச்ச மிகப்பெரிய ஒரு பாக்கியம், ஒரு பொக்கிஷம் யாருன்னு கேட்டீங்கன்னா என்னுடைய குழந்தைகள் தாண்டா அப்படின்னு சொல்றாங்க பாருங்க. அந்த மாதிரி சொல்லக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். குழந்தைகள் விஷயத்துல அதிகப்படியான ஞாபக சக்தி கொண்ட நபர்கள். இந்த நம்ம குழந்தைகளுக்கு எந்த காலத்துல எதை எதை செய்யணும், எப்பப்பெல்லாம் அதை செய்யணும், அதெல்லாம் கரெக்டாக அந்த குழந்தைகளுக்காக செய்யக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். நல்ல ஒரு உத்தம குணத்தை பெற்ற குழந்தைகளை கொண்ட நபர்களாக இருப்பார்கள். தங்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகள் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு உத்தம குணத்தோடு பிறக்கக்கூடிய குழந்தைகளாக, உத்தம குணத்தோடு வளரக்கூடிய குழந்தைகளாக இருப்பார்கள். நல்ல ஒரு ஆன்மீக பற்று, மதம் சார்ந்த விஷயங்களில் மதத்தின் மீதான பற்று, இறை வழிபாட்டின் மீதான பற்று, ஆன்மீக சிந்தனை அதிகப்படியாக கொண்ட நபர்களாக இருப்பார்கள். இந்த ஐந்தாம் அதிபதி ஒன்பதாம் இடத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் இவங்களுக்கு இறை பக்தினா ரொம்ப பிடிக்கும். அந்த கோயிலுக்கு அடிக்கடி போகிறது, இறைவன் சார்ந்த விஷயங்கள் அதிகப்படியான ஈடுபாடு செய்கிறது, இதையெல்லாம் செய்யக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். சித்தர்களுடைய ஆசீர்வாதம், பெரியவர்களுடைய ஆசீர்வாதம், இறை அருளினுடைய ஆசீர்வாதம் பெறக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். திடீர்னுலாம் பார்த்தீங்கன்னா அந்த சித்தர் தரிசனம் பெறுறது, இந்த பெரியவர்களுடைய ஆசீர்வாதம், முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் பெறக்கூடிய வாய்ப்பெல்லாம் இந்த ஐந்தாம் அதிபதி ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய நபர்கள். இப்போ எங்கேயோ ஒரு இடத்துல போயிருக்கப்ப கூட ஏதோ ஒரு மலைக்கோ இறை சித்தர்கள் வாழக்கூடிய இடங்களுக்கெல்லாம் போகிற பார்த்தீங்கன்னா ஒரு சித்தர் மாதிரி நான் ஒருத்தரை பார்த்தேன், ரெண்டாவது திருப்பி அந்த இடத்துல போய் பார்க்குறப்ப அவர் இல்லைப்பா அப்படிலாம் சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா. அந்த மாதிரி எல்லாம் வாய்ப்பு இந்த ஐந்தாம் அதிபதி ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய நபர்களுக்கு ஏற்படும். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ஐந்தாம் அதிபதி 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் பார்த்தீங்கன்னா தன்னுடைய குழந்தைகளுக்கு அதிகப்படியான மதிப்பு கொடுக்கக்கூடிய நபர்கள். ஃபர்ஸ்ட் அவனுக்கு குடுறா, அவனுக்கு குடுமா அப்படின்னு சொல்றாங்களா, அந்த மாதிரி குழந்தைகளுக்கு அதிகப்படியான மதிப்பு கொடுக்கக்கூடிய நபர்கள். அப்படி இல்லாட்டியும் கூட தன்னுடைய குழந்தைகளுக்கு அதிகப்படியான மதிப்பு மற்றவர்களிடமிருந்து கிடைக்க வேணும் என நினைக்கக்கூடிய நபர்கள். ஒரு இடத்துக்கு போறோம்னா அந்த நம்மளுடைய குழந்தைகளுக்கு முதல் ரெஸ்பான்ஸ் அங்கே கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்களா, அந்த மாதிரி நினைக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். தொழில் சார்ந்த விஷயங்களில் அதிகப்படியான அந்த ஆள் மனது, இவருடைய ஆள் மனது பார்த்தீங்கன்னா தொழில் சார்ந்த விஷயங்கள்ல தான் அதிகமாக ஈடுபாடு கொண்ட நபர்களாக இருப்பார்கள். இந்த ஐந்தாம் அதிபதி 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் இவருடைய மனம் முழுவதும் தொழில் சார்ந்த சிந்தனை. எங்கேயா போனாங்கன்னா கூட கம்பெனி என்ன பண்ணுறாங்களா, ஆள் என்ன செய்கிறாங்களா, சம்பளம் கொடுத்தாங்களா, சம்பளம் பார்ட்டியில் கஸ்டமருக்கு பொருள் சரியாக போச்சா, கம்பெனி பூட்டிட்டாங்களா, இப்படிங்கிற மாதிரியான தொழில் பற்றின அதிகப்படியான சிந்தனை கொண்ட நபர்களாக இருப்பார்கள். இந்த ஐந்தாம் அதிபதி 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் தொழிலை நேசித்து செய்யக்கூடிய நபர்கள்.
தொழிலில் வந்து இப்படித்தான் நம்ம தொழிலை வந்து நேசித்து செய்கிற ஒரு நபர்கள் இருப்பாங்க. ஒருத்தர் ஏனோ தானோன்னு செய்வானுங்க, என்னமோ போனால் கடமைக்கு செஞ்சால் எனக்கு 500 ரூபா கிடச்சிச்சு வந்துட்டோன்னு இல்லாமல் அதில் வருமானத்தை பற்றி பெரிய அளவு இல்லாட்டியும் கூட அந்த தொழிலை நேசித்து செய்கிறது, அதில் ஒரு விருப்பத்தோடு செய்யக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். இந்த ஐந்தாம் அதிபதி 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் தொழில் சார்ந்த விஷயங்களில் எதிர்கால கணிப்புகளை கொண்ட நபர்களாக இருப்பார்கள். நம்ம ஒரு 10 வருஷம் கழிச்சு நம்ம ஃபீல்டில் நம்ம இருக்கக்கூடிய தொழிலில் நம்ம தான் நம்பர் 1ஆக இருக்கணும். அதுக்கு இப்போ இருந்தே அந்த பயிற்சிகள் எடுக்கிறது, அந்த விஷயங்களை செயல்படுத்துறது அப்படிங்கிற மாதிரியான தொழில் பற்றின எதிர்கால கணிப்புகளை கொண்ட நபர்களாக இருப்பார்கள் இந்த ஐந்தாம் அதிபதி 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய நபர்கள். இவர்களுடைய ஆள் மனதில் இந்த விஷயம் எல்லாத்துக்கும் நடக்காட்டியும் எல்லாத்துக்கும் இந்த பாயிண்ட் ஒத்து வருமானு தெரியல, ஆனால் ஒத்து வரும். எப்படின்னு கேட்டிங்கன்னா, தன்னுடைய ஆள் மனதில் ஒரு சிந்தனை உருவாகும் தெரியுங்களா, அந்த சிந்தனையே தொழிலாக மாற்றக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த ஐந்தாம் அதிபதி 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய நபர்கள். புதுசாக ஒரு விஷயத்தை பற்றி யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க. இப்போ மார்க்கெட்டுக்குள்ளே இந்த விஷயம் இருக்குது, இதுலேருந்து சின்னதாக ஒரு மாற்றம் பண்ணி பார்ப்போமா அப்படின்னு செய்கிறாங்க. அந்த ஒரு விஷயத்தை பற்றி யோசிப்பாங்க, அதையே தொழிலாக பண்ணிட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரி தன்னுடைய ஆள் மனதில் தொழிலை பற்றி சிந்திக்கக்கூடிய விஷயத்தையே தொழிலாக செய்யக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த ஐந்தாம் அதிபதி 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய நபர்கள். இந்த ஐந்தாம் அதிபதி 11ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் இவர்கள் பார்த்தீங்கன்னா தன்னுடைய குழந்தைகளை பற்றி தற்புகழ்ச்சி பேசக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். என் பிள்ளை பார்த்தியா இந்த மாதிரி மார்க் வாங்கிட்டான், என் பிள்ளை மாதிரி யாருனாலே வர முடியாது, என் குழந்தை மாதிரி யாருனாலே இருக்க முடியாது, இப்படியெல்லாம் தன்னுடைய குழந்தைகளை பற்றி நிறைய பேர் தற்புகழ்ச்சி பேசுவாங்க பார்த்தீங்களா. அந்த மாதிரி குழந்தைகளை பற்றி தற்புகழ்ச்சி பேசக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். இது எது தப்பான சொல்லலை, பொதுவான ஒரு கருத்து என்னன்னா, நம்ம குழந்தைகளை பற்றி எல்லாருமே தற்புகழ்ச்சி பேசுவோம். என் பிள்ளை பாரு ஓட்டப்பந்தயத்தில் ஃபஸ்ட்டாக வந்துட்டேன், இப்படிலாம் ஏதோ எல்லாருமே சொல்லுவோம் பார்த்தீங்களா, கிளாஸில் வந்தால் ஃபஸ்ட்டு. இந்த மாதிரி ஒரு சராசரியாக தன்னுடைய குழந்தைகளை பற்றி ஒரு தற்புகழ்ச்சி பேசக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். இவர்களது குழந்தைகள் பிறந்த பிறகு நல்ல ஒரு சிறப்பான செல்வ சேர்க்கை ஏற்படக்கூடிய வாய்ப்பு இந்த ஐந்தாம் அதிபதி 11ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு ஏற்படும். நடுத்தரமாக இருந்துகிட்டே வருவாங்க, ஒரு மிடில் கிளாஸ் லைஃப் வாழ்ந்துட்டே இருப்பாங்க. தன்னுடைய குழந்தைகள் பிறந்த பிறகு ஒரு தொழிலில் முன்னேற்றம், ஒரு சிறப்பான செல்வ சேர்க்கைன்னு வச்சுக்கோங்களேன் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இந்த ஐந்தாம் அதிபதி 11ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு ஏற்படும். பொதுவாகவே தன்னுடைய ஆள் மனம் சார்ந்த விஷயங்கள்ல லாப நோக்கு சிந்தனை ரொம்ப ஜாஸ்தியாக வச்சுருப்பாங்க. ஒரு தொழில் செய்கிறோம், நம்ம செய்யக்கூடிய செய்தொழில் மூலமாக வரக்கூடிய விஷயம் அந்த லாபம்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அந்த லாபத்தின் மீது அதிகப்படியான மனம் செல்லக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த ஐந்தாம் அதிபதி 11ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய நபர்கள். தன்னுடைய மனதை எந்த ஒரு சூழலுக்கும் சாதகமாக பயன்படுத்தி கொள்ளக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். நீங்கள் நம்மக்கிட்ட ஒரு 10,000 ரூபா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதற்கு தகுந்த மாதிரியான தன்னுடைய மனதை சாதகமாக பயன்படுத்திக்குவாங்க. வெறும் 1000 ரூபா தான் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதற்கு தகுந்த மாதிரி தன்னுடைய மனதை சாதகமாக பயன்படுத்திக்குவாங்க. வெறும் 100 ரூபா தான் மட்டும் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், தன்னுடைய மனதை அதற்கு தகுந்த மாதிரி சாதகமாக பயன்படுத்தி கொள்ளக்கூடிய நபர்கள் இந்த ஐந்தாம் அதிபதி 11ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் தன்னுடைய ஆழ் மனதில் பார்த்தீங்கன்னா அதிகப்படியான கற்பனை திறன் கொண்ட நபர்களாக இருப்பார்கள். ஒரு விஷயத்தை பற்றி அதிகப்படியாக கற்பனை செய்கிறது. ஒரு நம்மளால ஒரு லைஃப்ல இவ்வளோ தூரம் தான் வர முடியும், இவ்வளோ தூரம் தான் முன்னேற முடியும்னு நமக்கே தெரியும். ஆனால் அதற்கு மீறி சில விஷயங்களை கற்பனை செய்யக்கூடிய நபர்கள்லாம் இருப்பாங்க. அவர்தான் இப்போ சும்மா யோசிக்கிறது தானடா அப்படிங்கிற மாதிரியே தன்னுடைய ஆழ் மனதில் அதிகப்படியான கற்பனை திறன் கொண்ட நபர்களாக இருப்பார்கள். இவங்களை மாதிரி கற்பனை வந்து யாருனாலையும் வளர்த்த முடியாது தன்னுடைய மனதிற்குள்ள. அந்த அளவுக்கு தன்னுடைய ஆழ் மனதில் அதிகப்படியான கற்பனை, சில விஷயங்களை பற்றி கற்பனை செய்யக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த ஐந்தாம் அதிபதி 11ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய நபர்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ஐந்தாம் அதிபதி 12ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய நபர்கள். இவர்கள் பார்த்தீங்கன்னா தன்னுடைய குழந்தைகளுக்காக பல விரயங்களை செய்யக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். இந்த ஐந்தாம் அதிபதி 12ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் இவங்க குழந்தைகள் ஏதாவது ஒரு கேட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், உடனே போய் வாங்கி கொடுக்குறது. அது நம்மக்கிட்ட இப்போ இன்னைக்கான வருமானம் எவ்வளவு, அதை நம்ம செய்யலாமா, செஞ்சு அதனால பிரச்சனை வருமா அப்படிலாம் இல்லாமல் குழந்தைங்க கேட்டாங்கப்பா அப்புறம் பார்த்துக்கலாம் மிச்சதெல்லாம் அப்படிங்கிற மாதிரி குழந்தைகள் சார்ந்த விஷயங்களில் விரயங்களை செய்யக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். குழந்தைகளுக்காக நிறைய விரயங்களை செய்யக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த ஐந்தாம் அதிபதி 12ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய நபர்கள். பொழுதுபோக்கு சார்ந்த விஷயங்களிலும் பல விரயங்களை செய்யக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த ஐந்தாம் அதிபதி 12ஆம் இடத்தில் இருக்கக்கூடியவர்கள். ஏதாவது ஒரு விஷயம் எங்கேயாவது ட்ராவல் போகணும், எங்கேயாவது பண்ணணும், நமக்கு டைம் பாஸ் பண்ணணும், அதுக்கு என்ன, அதுக்கு இன்றைக்கி வந்து ஒரு 3 மணி நேரம் ஒரு இடத்துல போய் உட்காந்து டைம் பாஸ் பண்ணணும், அதுக்கு ஏதாவது ஒரு செலவு பண்ணலாம் அப்படிலாம் யோசிக்கிறாங்க பார்த்தீங்களா. அந்த மாதிரி பொழுதுபோக்கு சார்ந்த விஷயங்களுக்காகவும் பல விரயங்களை செய்யக்கூடிய நபர்களாக இந்த ஐந்தாம் அதிபதி 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய நபர்கள் இருப்பார்கள். பொதுவாகவே ஒரு நல்ல மனிதர்னு வச்சுக்கோங்களேன், சுயநலம் என்ன அற்ற நபராக இருப்பார்கள். காசு தாண்டா போனால் போயிட்டு போகிறா சம்பாரிச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சுயநல என்ன அற்ற நபர்களாக இருப்பார்கள் இந்த ஐந்தாம் அதிபதி 12ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய நபர்கள். இவருடைய ஆழ் மனதில் அதிகப்படியான மன சஞ்சலம் கொண்ட நபர்களாக இருப்பார்கள். செலவு இப்போ ஒரு உதாரணம் இதே சொல்லுவோமே, செலவு பண்ணிடுறாங்கன்னு வச்சுக்கோங்க, செலவு பண்ணி முடிச்சுட்டு ஏன்டா செலவு பண்ணணும்னு யோசிக்கிறாங்க பார்த்தீங்களா. அந்த மாதிரி மனதிற்குள்ள எதையாவது ஒரு விஷயத்தை பற்றின அந்த மனசஞ்சலம், தன்னுடைய ஆழ் மனதிற்குள்ள எதையாவது ஒரு விஷயத்தை பற்றி மனசஞ்சலம் கொண்ட நபர்களாக இருப்பார்கள். இவர்களுடைய மனதில், இவர்களுடைய ஆழ் மனதில் அதிகப்படியான முக்தி, மோட்சம், இறை வழிபாடு, இந்த பிறவாநிலை அடையிறது, இந்த மாதிரியான விஷயங்களுக்கு அதிகப்படியான முக்கியத்துவம் கொடுக்கறது, அதன் பின் செயல்படுறது, அதெல்லாம் செய்யக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த ஐந்தாம் அதிபதி 12ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய நபர்கள். இப்போ நான் சொல்லியிருக்க விஷயமெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஐந்தாம் பாவத்திற்குன்னு இருக்கக்கூடிய சில முக்கியமான காரகத்துவங்கள், அதாவது நம்ம அன்றாட வாழ்வில் நம்ம பயன்படுத்தக்கூடிய சில முக்கியமான காரகத்துவங்களை எடுத்து அந்த பாவ காரகத்துவங்களோட இணைத்து சில பலன்களாக நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். நம்மளுடைய சேனலில் பார்த்தீங்கன்னா லக்னத்தில் நின்ற கிரகங்கள், ஒவ்வொரு கிரகங்களை ஒவ்வொரு பாவத்தில் இருந்தால் அதற்கான பலன்கள் எப்படி இருக்கும், ஒவ்வொரு பாவாதிபதி போய் அந்த மற்ற பாவங்கள் அமர்ந்திருந்தால் அதற்கான பலன்கள்லாம் எப்படி இருக்கும், சில மனிதர்களுடைய அந்த குணங்கள் எப்படி இருக்கும், அதற்கான பதிவுகள் அந்த பாவத்தோடு இணைத்து சொல்வது, சில ராசிக்கான பதிவுகள், இதையெல்லாம் தனித்தனி பிளேலிஸ்ட்டில் நான் உங்களுக்காக கொடுத்துருக்கேன். நான் சொல்லக்கூடிய விஷயமெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என் சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு கிடைப்பதற்கு எனக்கு அது உதவியாக இருக்கும். நன்றி.